நான் சுப்புலட்சுமி, செந்தில் மள்ளர் அவங்க மனைவி.
உறவுகளுக்கு வணக்கம். கடந்த மாதம் ஒன்றாம் தேதி திருநெல்வேலி ரயில் நிலைய சந்திப்பில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திரு செந்தில் மள்ளர் அவர்கள் மாற்று சமுதாயத்தினரை தவறுதலாக பேசியதாக கூறி வழக்கு பதிவு செய்து திரு செந்தில் மள்ளர் அவர்களை காவல்துறையானது தேடி வருகிறது.
அவங்க எங்கள் வீட்டுக்காரு திருநெல்வேலியில் நடந்த மீட்டிங்கில் பேசுனதுக்கு அவங்க மேலே வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ.
இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் திரு செந்தில் மள்ளர் அவர்களின் ஊரில் காவல்துறையானது இரவு நேரத்தில் சென்று இளைஞர்களிடத்தில் செல்போனை பறிமுதல் செய்ததாகவும் கிராம மக்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டதாகவும் திரு செந்தில் மள்ளர் அவர்களின் வீடுகளில் சோதனை செய்ததாகவும் செந்தில் மள்ளர் அவர்கள் உடனடியாக ஆஜராகவில்லை எனில் தனது குழந்தைகளை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விடுவோம் என செந்தில் மள்ளர் அவர்களின் மனைவியை மிரட்டியதாகவும் கூறி திருநெல்வேலி டிஎஸ்பி அலுவலகத்தில் திரு செந்தில் மள்ளர் அவர்களின் மனைவி புகார் மனு ஒன்றினை அளித்துள்ளார்.
நான் சுப்புலட்சுமி, செந்தில் மள்ளர் அவங்க மனைவி. அவங்க எங்கள் வீட்டுக்காரு திருநெல்வேலியில நடந்த மீட்டிங்ல பேசுனதுக்கு அவங்க மேல வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு மாசமா அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. திருநெல்வேலியில இருந்து வர்ற காவல்துறை வந்து சீருடை இல்லாம அந்த மாதிரி மஃப்டியில வர்ற போலீஸ் வந்து ஒரு நாலு முறை எங்க வீட்டுல வந்து என்னை தனியா உட்கார வச்சு விசாரிச்சாங்க. அதுல நானும் வந்து தொடர்புக்கு வரவே இல்லை அப்படிங்கிறத நானும் இதா சொல்லிட்டேன். அடுத்து என்னோட போனை வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. எடுத்துட்டு போயிட்டு என்னோட அக்கௌண்ட்டையும் பேங்க்ல லாக் பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப வீட்டுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்க. டெய்லி நாலு முறை வந்து இன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு வந்து உட்கார வச்சு சாயந்தரம் மூணு மணி வரைக்கும் என்னை தொடர்ந்து எனக்கு துன்புறுத்தல் கொடுத்தாங்க. அடுத்து நான் என்னால வந்து பிள்ளைகளை பார்க்க முடியல, ஒரு வீட்டுல என்னால இருக்க முடியல. இந்த நிலையில நேத்து நாலு மணிக்கு சாயந்தரம் வந்தாங்க. வந்துட்டு என்கிட்ட விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அடுத்து ஊர் நிர்வாகிகள்னு சொல்லிட்டு ரெண்டு ஒரு அண்ணனை கூப்பிட்டு, உள்ளத்தரங்கிற அண்ணனை கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு அவங்க போனை வாங்கி பேசி வச்சுக்கிட்டாங்க. அடுத்து அவரை வாங்க இந்த எஸ்பி மேல அவங்க இருக்காங்க ரோட்ல, அவங்கள்ட்ட வந்து உங்கள்ட்ட விசாரிப்பாங்க, விசாரிச்சுட்டு விட்டுருவாங்க அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு அவங்கள அவங்களையும் கூட்டிட்டு போயிட்டாங்க. அடுத்து உடனே இவங்க வரலங்கிறதையும் ஊர் மக்கள்லாம் கொஞ்சம் திரண்டு எதுக்கு இப்படி விசாரணைன்னு வந்துட்டு ஆஹ் ஆளை வந்து அங்க கூட்டிட்டு போறாங்க, இங்க வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாமே ஒன்று திரண்டு நாங்க கேட்டோம். அவங்க உம் அதுக்கடுத்தும் ஒரு ரெண்டு பேர் மகேந்திரன், முருகன் அப்படிங்கிற ரெண்டு ஊர் நிர்வாகிகள், இவங்க மூணு பேருமே ஊர் நிர்வாகிகள். ஒருத்தர் வந்து தண்ணி போட்டு விடுறவரு. எல்லாத்தையுமே இப்ப கூட்டிட்டு போயிட்டாங்க. அவங்க என்ன ஆனாங்கிறது எங்களுக்கு தெரியல. அடுத்து என்னோட வீட்டை அவங்க வீட்டுக்குள்ள பூட்டிக்கிட்டு ரெண்டு லேடி போலீஸ் உள்ள பூட்டிக்கிட்டு உங்க வீட்டை வந்து சர்ச் பண்ணாங்க. ஃபுல்லா பொருளையும் எல்லாத்தையும் இழுத்து களைச்சு போட்டு இது பண்றாங்க. நாங்க எங்களுக்கு சந்தேகமா இருந்தது. நாங்க ஏன் உங்க வீட்டை பூட்டிட்டு நீங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கதவை தட்டினோம். உடனே அவங்க உம் பக்கத்துல உள்ள காவல் அலுவலகத்துக்கு ஃபோன் பண்ணி எங்களை வந்து வீட்டை பூட்டி போட்டு எங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க, எங்களுக்கு தொந்தரவு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வெளியில இருந்து
வீட்டுக்குள்ள பூட்டி வச்சுட்டு எங்களை ஊர் மக்கள் வந்து எங்களை ரெய்டு பண்ணிட்டாங்க. உள்ள அவங்க வந்து எங்களை அரெஸ்ட் பண்ற மாதிரி.
வெளியில இருந்து எல்லாம் நிறைய போலீஸ் வந்துட்டாங்க. வந்து இருக்கிற பையங்க போன் எல்லாம் ஒரு ஒரு அஞ்சு ஆறு பையங்க போனை பறிச்சு போயிட்டாங்க. அப்புறம் ஆஹ் அந்த பக்கம் ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு பெரியவர்கிட்ட கூட போய் ஒரு பட்டன் போனை வாங்கிட்டு போயிட்டாங்க. இது நிறைய எங்களுக்கு வந்து எங்க ஊர் மக்களை வந்து அச்சுறுத்தி நைட்டு ஒரு பதினோரு மணி வரைக்கும் அந்த பிரச்சனை நடந்துட்டு இருந்தது. மக்கள் எல்லாத்தையுமே இவங்க நீங்க வந்து இந்த மாதிரி எங்களுக்கு அவர் எங்க இருக்காருன்னு நீங்க காட்டி கொடுக்கணும், அவர் எங்க கையில நீங்க அவரை ஒப்படைக்கலைன்னா நாங்க இந்த மாதிரி உங்க ஊர்ல எல்லாத்தையுமே வந்து டெய்லி நாலு பேரை நாங்க வந்து உள்ள இந்த மாதிரி உங்களை டெய்லி நாலு பேரை தூக்கிட்டு போவோம் ஸ்டேஷனுக்கு, நீங்க என்ன செஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மிரட்டினாங்க எல்லாரும். உடனே பெண்கள்லாம் கொஞ்சம் நீங்க போயிருங்க, எல்லாம் உங்க பிள்ளைகள எல்லாம் உள்ள வச்சிருவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ரொம்ப நெருக்கடி கொடுத்து ரொம்ப மிரட்டி பேசினாங்க. சரின்னு அடுத்து என் என் பிள்ளைய ரெண்டு பேரையுமே உங்க உன் பிள்ளைய ரெண்டு பேர்த்தையும் உள்ள தூக்கி வச்சிருவோம், அவங்கள வேலைக்கு வச்சுருவோம், நான் வந்து எங்களுக்கு எங்க கையில நீங்க இருக்கவே முடியாது குடும்பத்தோட அப்படின்னு சொல்லி எங்களை வந்து ரொம்ப மிரட்டினாங்க. ஆஹ் மன உளைச்சலுக்கு நான் ரொம்ப ஆளாகி நான் இருக்கேன்.